அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் வட்டையப்பம் ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலும் அதே நேரம் டின்னருக்குமே சாப்பிடலும் ரொம்பவே ஹெல்த்தியாக வட்டையப்பம் எப்படி செய்கிறோன்னு சொல்லி இப்போ பார்ப்போம் வாங்க. வட்டையப்பம் செய்கிறதுக்காக வேண்டி நான் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பில் ரெண்டு கப்புக்கு எடுத்திருக்கிறேன். நீ நீங்களுமே ஒரு கப்பை அளவு வச்சு செஞ்சீங்கன்னு சொன்னால் எல்லாமே கரெக்டாக வரும். அளவுமே ரொம்பவே ஈஸியாக எடுத்துக்கொள்ளலும். இப்போ வந்து நான் அரிசியை சேர்த்தினதுக்கு பிறகு தண்ணியை ஊற்றி அரிசியை வந்து நல்லா இதை மாதிரி ரெண்டு மூணு முறை கழுகி எடுத்துக்கொள்ள போகிறேன். அரிசியை கழுகினதுக்கு பிறகு அரிசிக்கு தண்ணியை ஊற்றி அரிசியை டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா இதை மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு எங்களோட அரிசியுமே நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. பாருங்கள், அரிசி எந்த அளவுக்கு ஊறி இருக்குதுன்னு சொல்லி நான் கையால் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், அரிசியை நாங்கள் இதை மாதிரி கைக்கு எடுத்து அரிசியை வந்து இதை மாதிரி நல்லா கசக்கி விட்டு பார்த்தா அரிசியெல்லாம் நல்லா உடஞ்சி வரும். அதை பார்த்தாலே எங்களுக்கு விளங்கி கொள்ளையிலும் எங்களோட அரிசி எல்லாமே நல்லா ஊறி ரெடியாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நான் க அரிசி எடுத்து கையில் இதை மாதிரி தேய்ச்சி அரிசியெல்லாம் நல்லா உடஞ்சி ஒரு குறுநாள் மாதிரி வருகுது. இப்போ வந்து எங்களோட அரிசி நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். அரிசியில் இது இந்த தண்ணி எல்லாமே நாங்கள் நல்லா வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். வடிச்சிட்டு அரிசியில் வந்து எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணிகளுமே வடியுத அளவுக்கு நாங்கள் இதை மாதிரி நல்லாவே வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அரிசியிலையும் தண்ணி எதுவுமே இல்லாமல் நான் நல்லா வடித்து எடுத்திருக்கிறேன். இப்போது இதை நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நான் எந்த கப்பால் அரிசி எடுத்தேனோ அதே கப்பால் தண்ணியும் எடுத்திருக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக எடுத்து அரை கப் தண்ணியை நான் அரைக்கிறதுக்கு சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், நாங்கள் இப்போ அரிசியை வந்து எந்த துண்டுகளும் இல்லாமல் அரிசியும் இல்லாமல் நல்லா மா மாதிரி நல்லா ஃபைனாக இதை மாதிரி தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நானுமே நல்லா ஃபைனாக சூப்பராக அரைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கொள்ளுவோம். பிறகு மீதமுள்ள அரிசியும் நாங்கள் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும்.
பாருங்கள், அரிசியை சேர்த்தினதுக்கு பிறகு நான் ரெண்டாவது பேஜ் அரைக்கிற டைமில் பாதி தேங்காயையும் துருவி தேங்காய் பூவையும் சேர்த்திக்கொள்கிறேன். தேங்காய் பூவையும் சேர்த்தினதுக்கு பிறகு நான் ஆல்ரெடி தண்ணி எடுத்த கப்பில் அரை கப் தண்ணி வச்சுருந்தேன். அந்த தண்ணியோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி கொண்டேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருப்பேன். அந்த அரிசியுமே நல்லா மா மாதிரி தேங்காய் அரிசி ரெண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொண்டேன். நாங்கள் இது வந்து ஆரம்பமாக அரைச்செடுத்த மாக்களவை தான். அதிலிருந்து நான் ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்த ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இதால் வந்து நாங்கள் இதுக்கு கப்பி காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நான் ரெண்டாவதாக அரைச்செடுத்த மாவு தேங்காய் பூ ரெண்டையும் சேர்த்தின கலவையை நாங்கள் ஆரம்பத்தில் அரைச்சதோடு சேர்த்திக்கொள்கிறேன். இப்போது இது ரெண்டையும் சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு நான் வந்து கொஞ்சமாக வார்ம் வாட்டரை பவுலில் ஆட் பண்ணி ஒரு கரண்டி அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ரெண்டு கரண்டி அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்திக்கொள்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸுக்கு வச்சா எங்களோட ஈஸ்ட்டுமே நல்லா ஆக்டிவாகி வந்துடும். ஈஸ்ட் ஆக்டிவாக வச்சுட்டு நான் இப்போ வந்து கப்பி காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், நான் கப்பிக்கு எடுத்த ரெண்டு கரண்டி மாவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு இதை மாதிரி கரண்டியால் கிளறி கொண்டு இருந்தேன். எங்களோட தண்ணி பதமாக இருந்த இந்த மாவு கலவை வந்து இதை மாதிரி கட்டியாக தொடங்கும். அந்த டைமில் நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். ஆற வச்ச கலவையை வந்து நாங்கள் எங்களோட மா கலவையோடு சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்ச மா கலவையுமே சூப்பராக ரெடியாகி இருக்குது. இந்த மா கலவையில் வந்து நாங்கள் ஆல்ரெடி ஆக்டிவேட் பண்ணி வச்ச ஈஸ்டையுமே இப்போ சேர்த்திக்கொள்வோம். பாருங்கள், ஈஸ்ட்டுமே நல்லா சூப்பராக ஆக்டிவாகி வந்திருக்குது. இந்த ஈஸ்ட்டை வந்து இந்த மா கலவையோடு சேர்த்திக்கொள்ள வேணும். இப்போ ஈஸ்ட்டை சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும்.
பிறகு நாங்கள் காய்ச்சி ஆற வச்ச கப்பியையும் இதோட சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் கப்பியை காய்ச்சி இந்த மாக்கலவையோட கலந்து செஞ்சால் தான் எங்களோட வட்டத்தப்பவுமே ரொம்பவே சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லா பொங்கி வரும். பாருங்கள், இந்த மாக்கலவையிலிருந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு மாக்கலவையை எங்களோட கப்பியோட சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு நாங்கள் இந்த கப்பி கலவையை வந்து எங்களோட இந்த வட்டத்தப்ப கலவையோட சேர்த்து நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், கப்பியை சேர்த்ததுக்கு பிறகு இதை மாதிரி நான் விஸ்கால நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் அடித்து எடுத்துக்கொள்கிறேன். அடித்ததுக்கு பிறகு இதை மூடி வச்சு ஒரு டூ ஹவர்ஸுக்கு மாவை வந்து ஆக்டிவேட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், டூ ஹவர்ஸ்க்கு பிறகு எங்களோட மாவு வந்து நல்லா ஆக்டிவாகி நல்லா பொங்கி வந்திருக்குது. இதை மாதிரி எங்களோட மாவு வந்து நல்லா ஆக்டிவாகி வந்தால் தான் எங்களோட வட்டத்தப்பவுமே நல்லா சூப்பராக பொங்கி வரும், பஞ்சு போல் வரும். பாருங்கள், எங்களோட மாவு வந்து எந்த அளவுக்கு அழகாக ஆக்டிவாகி வந்திருக்குதுன்ட்டு. நீங்களும் செய்கிறேன்னா மாவை வந்து இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா ஆக்டிவாக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களோட அப்பமுமே ரொம்பவே சூப்பராக ரொம்பவே சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் வரும். பாருங்கள், ஆக்டிவாகின மாவை வந்து நான் கரண்டியை போட்டு இதை மாதிரி நல்லா கலக்கி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். அப்பத்துக்கு எங்களோட மாவுமே சூப்பராக ரெடியாகி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். உப்பையும் சேர்த்துட்டு திருப்பொரு முறை இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், மாவுற பதவுமே ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. நீங்கள் மாவு அரைக்கிற டைமில் ரொம்பவெல்லாம் தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினா எங்களோட அப்பம் வந்து அந்த சரியான கன்சிஸ்டன்சிக்கு வராது. உப்புமே இதுக்கு கணக்காக இருக்குது, நாங்கள் சேர்த்திருக்கிற தண்ணியுமே கணக்காக இருக்குது. இப்போது இந்த அப்பத்தை ஊற்றி அவிச்சு எடுத்துக்கொள்கிறதுக்கு நான் இதை மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நல்லா எண்ணெயை இதை மாதிரி தடவி எடுத்துக்கொள்ள வேணும். எண்ணெயை தடவினதுக்கு பிறகு நாங்கள் மாக்கலவை இதை ஊற்றி கொள்ள வேணும். இதுக்கு நான் ஆறு கரண்டி அளவுக்கு மா சேர்த்திருக்கிறேன். நீங்கள் கூட வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும், இல்லாட்டி கொஞ்சம் குறைவாக வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். பாருங்கள், மாவை சேர்த்தினதுக்கு பிறகு நான் ஒரு ஸ்டீமரை வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருக்கிறேன். இந்த ஸ்டீமரில் வச்சு இதை அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் வந்து இட்லி சட்டியில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்ளலும். மூடி வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கொண்டா எங்களோட வட்டத்தப்பம் சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து இதை திறந்து பார்க்குறேன் வெந்திருக்குதான்னு சொல்லி.
வெந்திருக்கிறான்னு சொல்லி பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து டூத் பிக் கொண்டு எடுத்து இதை மாதிரி குத்தி பார்த்தா டூத் பிக்கில் ஒட்டாமல் வந்தேன்னு சொன்னால் எங்களோட வட்டத்தப்பம் வந்து சூப்பராக வெந்திருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். பாருங்கள், நானுமே குத்தி பார்க்குறேன். எந்த விதமான பிசு பிசுப்பு தன்மையும் இல்லாமல் எங்களோட குச்சி வந்து ரொம்பவே சூப்பராக வருது. இதில் வந்து எதுவுமே ஒட்டலை. எங்களோட அப்பம் வெந்திருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு நாங்கள் இதை வந்து இறக்கி ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், ஆறினதுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து கையால் இதை மாதிரி விலக்கி விட்டுட்டு அப்பத்தை வந்து கையை போட்டு எடுத்து அப்பம் வந்து சூப்பராக கலண்டு வந்துடும். பாருங்கள், நானும் இதை மாதிரி விலக்கி விட்டுட்டு கொஞ்சம் கையை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு லூஸாக்கி விட்டுட்டு அப்பத்தையும் வந்து சூப்பராக கலட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக எங்களோட வட்டத்தப்பம் கலண்டு வருதுன்னு சொல்லி பார்க்குறதுக்குமே அழகாக இருக்குது. நல்லா பஞ்சு போல் இருக்குது. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து நாங்கள் கறியோடையும் சாப்பிடலும் அல்லது சட்னி சம்பல் அதுகளோடையுமே சாப்பிடலும். எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கு எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக அல்லது ஒரு டின்னராக இது இருக்கும். அடுத்த சாப்பாடுகளை விட இது வந்து ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னாலுமே ரொம்பவே நல்லது. நாங்கள் இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்கிறோம். அதால் வந்து எங்களோட ஹெல்த்துக்குமே ரொம்பவே நல்லது. பாருங்கள், இதை வந்து நான் நாலாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். கட் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் இதை வந்து சீனி சேர்த்தியுமே அவிச்சு எடுத்துக்கொள்ளையிலும் நாங்கள் லாஸ்ட்டாக வந்து உப்பை சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு ரெண்டோ மூணோ கரண்டி சீனி அல்லது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சீனியை போட்டும் நல்லா கரைச்சி விட்டுட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஸ்வீட்டான வட்டத்தப்பம் ரெடி ஆகிரும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏழை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.